நேற்று வரைக்கும் எல்லா செய்தி நிறுவனங்களும் 2 பேர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். தற்போது அந்த பெண்ணின் வாக்குமூலத்தில் ஒருவர் என்று இருப்பதாக சொல்கிறார்கள். மர்மம் என்ன? ஒருபுறம் தமிழ்நாட்டினுடைய மிக பிரசித்தி பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை, மற்றொரு புறம் அதையொட்டி நடக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளுடைய கேவலமான அரசியல். இது இரண்டையும் இன்றைக்கு தோலுரித்து பேச போறோம். அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் Anis Fathima, இது உங்கள் velunachi. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்றைக்கு அது குறித்து தான் பேசிக்கிட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் எப்படியாவது சீட்டு கிடைத்து விடாதா என்று ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு மாணவிகளும் ஏங்கி தவித்த காலம் என்று ஒன்று இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகம் என்றால் ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்த்த காலம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொல்லுகிற நிலைக்கு இன்றைய நிகழ்வு நடந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் எனக்கு சீட்டு கிடைச்சிராதா அப்படின்னு பல மாணவிகள் பல மாணவர்கள் ஏங்கி இருக்கிறார்கள். என் பிள்ளை அங்கு போய் படிக்காதா அப்படின்னு பல பெற்றோர்கள் ஏங்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஒரு நாட்டை உலுக்குகிற மிக அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி அவருடைய சீனியரோடு இரவில் நின்று பேசிக் கொண்டிருப்பதை அந்த கல்லூரிக்கே சம்பந்தம் இல்லாத, அந்த பல்கலைக்கழகத்திற்கே சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் போய் காணொலி எடுத்து அந்த பெண் பிள்ளையை மிரட்டி, அந்த பையனை அடித்து விரட்டி அந்த பெண் பிள்ளையை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள் என்பது அந்த பெண் பிள்ளை கொடுத்திருக்கிற வாக்குமூலம். இது இன்றைய செய்தி. ஆனால் நேற்றைய செய்தி என்னவாக இருந்தது என்றால், இரண்டு பேர் இருந்தார்கள் அப்படின்னு நேற்றைய செய்திகள் சொல்லுது. அப்ப இன்றைய செய்தி ஒரு நபர் என்றும் நேற்றைய செய்தி 2 நபர் என்றால் செய்தி நிறுவனங்கள் பொய்யான செய்திகளை வெளியிட்டனவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. முதல்ல இந்த கேள்விகளுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த பல்கலைக்கழகத்திற்கே சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் எப்படி ஒரு பல்கலைக்கழகத்திற்குள் நுழைய முடியும்? ஒரு கல்லூரிக்குள்ளேயே ஒரு 6 மணிக்கு மேல யாரும் வெளில நுழைய முடியாது. ஒரு சாதாரண கல்லூரிக்குள்ளேயே, ஒரு பிரைவேட் காலேஜா இருக்கட்டும், கவர்மெண்ட் காலேஜா இருக்கட்டும், ஒரு கல்லூரிக்குள்ளேயே 6 மணிக்கு மேல் யாரும் நுழைய முடியாது. அங்க செக்யூரிட்டி இருப்பாங்க. அது ஒரு பல்கலைக்கழகம், நாட்டினுடைய மிக முக்கியமான பல்கலைக்கழகம், ஒட்டுமொத்த இந்தியாவும் ஏங்கி தவிக்கிற ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல மாணவர்கள் 24 மணி நேரமும் அந்த ஆய்வகம், லேபரட்டரி, அந்த லேப்ல போய் ஏதாவது ஒரு ரிசர்ச் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரிசர்ச் ஸ்காலர்ஸ் இருப்பாங்க பல்கலைக்கழகத்துல. அப்ப 24 மணி நேரமும் இயங்கி கொண்டிருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் எப்படி யார் என்றே தெரியாத ஒரு நபர் உள்ள நுழைந்திருக்க முடியும்? எப்படி நுழைந்திருக்க முடியும்? அதுவும் ஒரு பிரியாணி கடை நடத்துகிற ஒரு தள்ளுவண்டி நடத்துகிற ஒரு கடைக்காரர், அவருக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது, எவ்வளவு துணிச்சல் வந்தது?
ஒரு பல்கலைக்கழகத்துல 24 மணி நேரமும் இயங்குகிற ஒரு பல்கலைக்கழகத்துல, ரிசர்ச் ஸ்காலர்ஸ் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்துல, நாட்டினுடைய மிக முக்கியமான பல்கலைக்கழகத்தில் 80% சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யவில்லை அப்படின்னா இந்த பல்கலைக்கழகம் எல்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? இங்க இருக்கிற அங்க இருக்கக்கூடிய அங்கு வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? இதை கூட பார்க்காம அந்த கல்லூரியுடைய நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி இருக்கு. அப்ப அந்த சிசிடிவி கேமரா வேலை செய்யலன்னு தெரிஞ்சுதான் அவன் உள்ள போனானா, இல்ல சிசிடிவி கேமரா வேலை செய்யலைங்கிறது அவனுக்கு தெரியுமா தெரியாதா? இது மாதிரி பல கேள்விகள் இருக்கு. இதே மிக முக்கியமா குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நேத்து கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற, நாட்டினுடைய அமைச்சராக இருக்கிற Govi. Chezhiaan அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, ஒரே ஒரு மாணவியுடைய இந்த நிகழ்வை வைத்து நீங்கள் இதை அரசியல் ஆக்காதீர்கள்ன்றார். அது ஒரே ஒரு மாணவி என்று எப்படி நீங்கள் முடிவுக்கு வந்தீங்க? இன்றைக்கு சொல்றாங்க, நேற்றைய செய்தி இது, இன்றைக்கு சொல்றாங்க பல மாணவிகளுடைய காணொலிகள் அவருடைய அலைபேசியில இருக்கு, போன்ல இருக்குன்றாங்க. எப்படி வந்திருக்கும்? எப்படி வந்திருக்கும்? அப்ப ஒரு மாணவி என்று அமைச்சர் சொன்னதற்கு அமைச்சர் வருத்தம் தெரிவிப்பாரா? அமைச்சர் மன்னிப்பு கோருவாரா? அது எப்படி ஒரு மாணவி என்று விசாரணை நடத்தி முழுமையாக நடத்தி முடிப்பதற்கு முன்பாக எப்படி அமைச்சர் சொல்ல முடியும்? அமைச்சர் ஏன் அவசர அவசரமாக இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லணும்? அமைச்சர் என்ன சொல்லணும்? நாங்கள் கைது பண்ணியிருக்கிறோம், குற்றவாளியுடைய குற்றங்களை கண்டறிஞ்சு குற்றத்தை கண்டறிஞ்சு அவருக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துப்போம், இது போன்று வேறு ஏதேனும் சம்பவங்கள் நடத்தப்பட்டிருக்கிறதா என்பதை நாங்கள் விசாரிப்போம் என்று சொல்லுவதுதான ஒரு அமைச்சருடைய கடமை. அதுதான் ஒரு அமைச்சர் பேச வேண்டிய பேச்சு. ஒரே ஒரு மாணவி அப்படின்னு எப்படி அமைச்சர் பேசலாம்? எப்படி பேசலாம்? வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்கத்துல ஒரு மருத்துவ மாணவி, அந்த மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை இப்படித்தான் ஒரே ஒரு மாணவி என்று பேசிக் கொண்டிருந்தோமா? அன்றைக்கு தமிழ்நாடு உள்ள ஒட்டுமொத்த இந்தியாவும் கொதித்ததா இல்லையா? ஆசிஃபா என்ற ஒரு குழந்தை, ஒரே ஒரு குழந்தை என்று பேசினோமா? ஒட்டுமொத்த இந்தியாவும் கொதித்ததா இல்லையா? அப்ப அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தால் மட்டும் ஒரே ஒரு மாணவின் போகணுமா? இது எந்த விதத்துல சரி? இதை விட மிக முக்கியமானது தமிழ்நாட்டுடைய ஊடகங்கள். தமிழ்நாட்டுடைய ஊடகங்கள் அனைத்தும் நேற்றைய தினம் அண்ணா பல்கலைக்கழகத்தில், அதாவது வெஸ்ட் பெங்கால் நடக்கும் பொழுது இங்கு விவாதம் நடந்தது, ஹத்ராஸில் நடந்த போது இங்கு விவாதம் நடந்தது, உன்னோவில் நடந்த போது இங்கு விவாதம் நடந்தது, மணிப்பூரில் நடந்த போது இங்கு விவாதம் நடந்தது. ஆனால் இன்றைக்கு நேற்றைய சம்பவம் வெளிவந்த பிறகு நேற்றைய தினம் எந்த ஊடகமும் தமிழ்நாட்டில் இந்தியாவுடைய மிக முக்கியமான பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கிற ஒரு பாலியல் அத்துமீறல், பாலியல் வன்கொடுமை, அது குறித்து எந்த ஊடகமும் பேசல.
எந்த ஊடகமும் அதை விவாத பொருளாக்கலை. ஏன் இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கு இந்த பாலியல் வன்கொடுமையில. பொதுவாக பாலியல் வன்கொடுமையில இந்தியாவை பொறுத்தவரை, தமிழ்நாடு இந்தியா, தமிழ்நாடு இல்லை இந்தியாவை பொறுத்தவரை she is not first and she is not last அப்படிங்கிறது தான் எப்பொழுதுமே தொடர்கதையாக இருந்து வருகிறது. அவள் முதலானவளும் அல்ல, அவளே முடிவானவளும் அல்ல அப்படிங்கிற நிலை தான் வந்துட்டு இருக்கு. ஆனா நாங்க கேட்கறது she is last, she is not ஃபர்ஸ்ட்ங்கிறத உங்களால கொண்டு வர முடியாது. ஆனால் she is லாஸ்ட்ங்கிறத உங்களால கொண்டு வர முடியும். அதை கூட கொண்டு வர முடியாது உங்களால. ஒட்டுமொத்த இந்தியாலையும் எந்த ஊடகங்களும் இதை பேசுபொருளாக்கல, எந்த ஊடகங்களும் இதை மையப்படுத்தி விவாதமாக்கல, அமைச்சர் பேசிய பேச்சு குறித்து எந்த ஊடகமும் பேசல. அப்ப இந்த நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கு? ஒரு மிக முக்கியமான பல்கலைக்கழகத்தில் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. ஊடகங்கள் இன்றைக்கு செய்திகளை அந்த வாக்குமூலத்திற்கு பிறகு செய்திகளை மாற்றி வெளியிடுகிறது. யாரும் இது குறித்து பேசல. ஊடகங்கள் அது குறித்து விளக்கத்தையும் தன்னிலை விளக்கத்தையும் எந்த ஊடகமும் கொடுக்கல. ஊடகங்கள் பொய்யான செய்திகளை வெளியிட்டது என்று அமைச்சரும் கொடுக்கல. அப்ப ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம அவனுடைய அலைபேசியில் பல பிள்ளைகளுடைய வீடியோ இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப இவ்வளவு மிக முக்கியமான ஒரு விவகாரம் பேசப்படாமல், மிகப்பெரிய பேசு பொருளாக மாற்றப்படாமல் அமைதியாக கடந்து போகுது. இதை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? இன்னொரு புறம் திமுகவுடைய கேவலமான அரசியல் என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இந்த சம்பவம் எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி போடுறாங்க. உடனே திமுகவை சேர்ந்த சர்மிளா என்பவர், அதாவது திமுகவுடைய ஆதரவாளர், அவர்கள் வந்து ஒரு பதிவு போடுறாங்க. உங்களுக்கு இதுதான் அதிர்ச்சி அளிக்குதா? ஹத்ராஸில் நடந்தது உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கலையா? உன்னாவில் நடந்தது உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கலையா? மணிப்பூரில் நடந்தது உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கலையா? நிர்பயாவிற்கு பிறகு இத்தனை சம்பவங்கள் நடந்தது, இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கலையான்னு போடுறாங்க. பொதுவாக நடிகர்கள் என்று பார்க்கும் பொழுது எல்லா நடிகர்களும் வெளியில் வந்து பேசுறது இல்லை, ஒரு சமூக பிரச்சனைகளுக்காக பேசுறது இல்லை. ஆனா அரசியலுக்கு என்று வந்துவிட்ட பிறகு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிடுறாங்க, அதிர்ச்சி அளிக்கிறதுன்னு வெளியிடுறாங்க. அந்த அறிக்கை ஒப்புக்கானதோ உளமானதோ அது ரெண்டாவது விஷயம். ஆனா ஒரு வெளியிட அவருடைய அறச்சீற்றத்தை அறிக்கையின் மூலமாகவாவது அவர் வெளிப்படுத்துறாரு. அதை நீங்க அங்க பாருங்க, நீங்க உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, நீங்க உன்னாவை பாருங்க, நீங்க மணிப்பூரை பாருங்கன்னு அதை வந்து இதை ஒரு நார்மலைஸ் பண்ணக்கூடிய வேலையை திமுகவுடைய கட்சியினரும் திமுகவுடைய ஆதரவாளர்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்துல இன்றைக்கு நான் விரும்பினாலும் சரி விரும்பினாலும் சரி பாஜகவுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார் வானதி ஸ்ரீனிவாசன். வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இதற்காக ஒரு கண்டன பதிவை பதிவு பண்றாங்க தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல. அதுல துணை முதலமைச்சரோடு அவன் புகைப்படம் எடுத்திருக்கிறத போடுறாங்க. இது மிக முக்கியமான விஷயம், இதையும் பேசணும். அதற்காக ஒரு பதிவு போடுறாங்க. அந்த கண்டனம் தெரிவிச்சு துணை முதலமைச்சரோடு இருக்கிற ஒரு கண்டன பதிவை வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் போடுறாங்க. தமிழ்நாட்டுடைய ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறார். நான் விரும்பினாலும் விரும்பினாலும் இன்னைக்கு அவங்க எம்எல்ஏ தான், சட்டமன்ற உறுப்பினர் தான், அப்படிதான் நான் பார்க்க முடியும். அவங்க ஒரு பதிவு போடுறாங்க. அந்த பதிவு என்பது ஒப்புக்கானது என்பது எல்லாருக்கும் தெரியும்.
ஏன்னா பாஜக ஹத்ராஸில் நடந்த போது, உன்னோவில் நடந்த போது, ஆசிஃபாவுக்கு நடந்த போது, பில்கிஸ் பானுவுக்கு நடந்த போதெல்லாம் வாய் திறந்து பேசல. பில்கிஸ் பானுடைய குற்றவாளிகளை மாலை அணிந்து வரவேற்றவர்கள் இவர்கள் தான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா இந்த நேரத்துல அவர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க, அவங்க கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக தான் என்பதும் எல்லாருக்கும் தெரிஞ்சது, வெட்ட வெளிச்சமான ஒரு விடயம் தான். அதுல போய் திமுகவுடைய சல்மா, கவிஞர் சல்மான்னு சொல்லுவாங்க, அந்த சல்மா என்பவர் போய் பதிவு பண்றாங்க, எங்க முதலமைச்சர் வந்து பெண்களை முன்னேற்றி கொண்டு போறாரு, நீங்க வந்து எங்க துணை முதலமைச்சரை பத்தி இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்றாங்க. இங்க சிக்கல் துணை முதலமைச்சரை பத்தியோ முதலமைச்சரை பத்தியோ அமைச்சர்களை பற்றியோ பேசுவது அல்ல, மாறாக ஒரு நாட்டை உலுக்குகிற ஒரு பெண் பிள்ளையுடைய பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது, அது குறித்து தான் பேசணும். இப்ப இந்த இடத்துல இவங்க எல்லாரும் என்ன செய்றாங்கன்னா, நீ மட்டும் யோக்கியமா, நீ மட்டும் யோக்கியமான்னு மாறி மாறி இருவரும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்களே தவிர, கேள்வி கேட்டுக்கொண்டு பாஜக பண்ணதுக்கு நாங்க பண்ணது பரவாயில்ல நார்மலைஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவுடைய உடன்பிறப்புகளும் திமுகவுடைய ஆதரவாளர்களும் இதை நார்மலைஸ் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்க நாட்டுடைய மிக முக்கியமான பிரச்சனை இது, நாட்டுடைய மிக முக்கியமான பல்கலைக்கழகம் 80% சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யலான்றாங்க. என்ன செய்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு? என்ன செய்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர்? இது குறித்து பேசணும், இது குறித்து கேள்வி எழுப்பணும். குறைந்தபட்சம் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், குறைந்தபட்சம் அவர்கள் பேசுகிறார்கள். ஒப்புக்காகத்தான், அரசியலுக்காகத்தான் திமுகவும் அப்ப இத்தனை நாள் மணிப்பூருக்காகவும் மத்ராஸ்க்காகவும் முன்னோவுக்காகவும் நீங்கள் பேசியது அது அரசியல் தானே. இன்றைக்கு நீங்கள் இதை நார்மலைஸ் செய்றீங்க, அன்றைக்கு அவர்கள் அதை நார்மலைஸ் செய்தாங்க. ஆக மொத்தத்துல இங்கு நடக்கிற பெண் பிள்ளைகளுக்கு எதிராக நடக்கிற வன்கொடுமைகளை இவர்கள் நார்மலைஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது அப்படியே ஒரு அவ்வளவுதாங்க, இது அவங்க பண்ணலையா இவங்க பண்ணலையா நார்மலைஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனை, அது குறித்து எல்லாரும் பேசணும், அது குறித்து எல்லாரும் விவாதிக்கணும். இப்படி பல மர்மங்கள் இருக்கு. இதுல இன்னும் மிக முக்கியமானது, அந்த நபர், அந்த ஞானசேகரன் அப்படிங்கிற நபர் ஒரு தள்ளுவண்டி கடை தான் வச்சிருக்கிறான். அவர் நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதியோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார். நாட்டுடைய மூத்த அமைச்சராக இருக்கிற மா சுப்பிரமணியன் அவர்களோடு புகைப்படம் எடுத்திருக்காங்க. சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற சுப்பிரமணியன் அவர்களோடு புகைப்படம் எடுத்திருக்கிறாரு. கட்சி நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றிருக்காரு. அப்ப இவருக்கு எங்கிருந்து தைரியம் வந்திருக்கும்? இங்கிருந்துதான் தைரியம் வந்திருக்கு அப்படிங்கறது நம்முடைய கணிப்பு. எங்க தைரியம் வந்திருக்கும்? ஒரு பல்கலைக்கழகத்திற்குள்ள பல வீடியோக்கள் இருக்குன்னா இது முதல் தடவை நடக்கல. இதுல இன்னொரு விஷயம், நீங்க சாரோடையும் இருக்கணும், நீ சாரோடையும் இருக்கணும்னா அந்த சார் யாரு? அது ஏன் இப்பொழுது வரைக்கும் பேசப்படல? அது வரைக்கும் அது ஏன் இன்ன வரைக்கும் விவாதமாகல? ரெண்டு பேர் ஒரு பேரா இருக்கு, சாரோட இருக்கணும்னு இருக்கு. வித்தியாச வித்தியாசம் முரண்பாடான முரண்பாடான செய்திகள் வெளிவந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் குறித்து விளக்கம் அளிக்க வேண்டியது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இல்லையா? கல்வி அமைச்சர் இல்லையா? தமிழ்நாட்டு ஊடகங்கள் தவறாக வெளியிட்டு அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டிய தமிழ்நாட்டு ஊடகங்கள் இல்லையா?
இங்க நாட்டு இப்ப எல்லா ஸ்டூடெண்டும் நினைக்கிறான், எனக்கு Anna University யில சீட்டு கிடைச்சிடாதா, நான் அங்க போய் படிக்க மாட்டேன். நானு பெண் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு, கல்லூரிகளுக்கு, பல்கலைக்கழகத்திற்கெல்லாம் வர்றதே ஒரு 100 ஆண்டுகள் கூட இருக்காது, ஒரு 60 ஆண்டுகள் கூட இருக்காது சொல்லப்போனா. அப்படிப்பட்ட சூழல்ல தான் இப்பதான் பெண் பிள்ளைகள் நாங்கள் பள்ளிக்கூடத்திற்கே காலடி எடுத்து வைக்கிறோம். இப்பதான் நாங்கள் கல்லூரிகளில் காலடி எடுத்து வைக்கிறோம். இப்பதான் நாங்கள் பல்கலைக்கழகத்தில் காலடி எடுத்து வைக்கிறோம். இப்பதான் நாங்கள் முனைவர் பட்டம் வாங்க முயற்சிக்கிறோம். இப்பதான் நாங்கள் முனைவர் பட்டம் வாங்குறோம். இப்பதான் நாங்க கல்வியினுடைய விளிம்பு நிலையை தொட்டு அதனுடைய வாசத்தை சுவாசிக்கிறோம். அந்த சூழல்ல நீ வீட்டை விட்டு வெளியே வந்தாலே ஆபத்தா இருக்குன்னா இதை விட மோசமானது என்ன? நாட்டுடைய கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு, இந்தியாவிலேயே பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான். எதை வைத்து சொல்றீங்க? எதை வைத்து சொல்றீங்க? உடனே மாவு கட்டு போட்டுட்டு பாருங்க, மாவு கட்டு போட்டுட்டோம். எங்களுக்கு அவனுக்கு மாவு கட்டு போட வேண்டும் என்பது முக்கியம் அல்ல, நடந்த குற்றம் என்ன என்பது வெளிவரணும், அதுதான் முக்கியம். நடந்த குற்றம் என்ன, உண்மையிலேயே குற்றவாளி யார், அவன் குற்றவாளியா, உடனே ஒருத்தன் எப்படி நீங்க கைது பண்ணீங்க? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கு. 80% சிசிடிவி கேமரா வேலை செய்யாத போது உடனே ஒருத்தன் எப்படி நீங்க கைது பண்ணீங்க? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. இதுல தீர விசாரிச்சு உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். அவர்கள் தண்டிக்கப்படும் பொழுது எப்படி தண்டிக்கப்படணும்னா, இனி ஒரு சம்பவம் இந்த மண்ணில் இப்படி நடக்காது. She is not first, at the same time she is not last என்பதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடம் கேட்பதும் இதுதான். நீங்கள் மார்தட்டி கொள்கிறீர்கள், நாங்க வந்து யார் தவறு செய்பவர் யாராக இருந்தாலும் நான் இரும்பு கரத்தை கொண்டு ஒடுக்குவேன்னு சொல்றீங்க. நான் நாட்டுடைய சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு, அதை சரி செய்யுங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு கோரிக்கையாக இதை முன்வைக்கிறோம். நன்றி.